அனைவருக்கும் வணக்கம். ப தமிழ் அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது puraporul பற்றி மட்டும் பாடிய பெண்பாற் புலவர்கள். கடந்த பதிவில் அகப்பொருள் பார்த்தோம், இந்த பதிவில் puraporul மட்டும். சரிங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். puraporul மட்டும் பாடிய பெண்பாற் புலவர்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வரிசை எண், அதாவது எத்தனை புலவர்கள்ன்றது. இந்த பக்கம் புலவருடைய எண். இந்த நூலினுடைய ஆசிரியர் வந்து அந்த புலவருக்காக ஒரு எண் கொடுத்து கையாண்டிருக்கின்றார், அந்த எண் கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்ததாக புலவருடைய பெயர், நூலினுடைய பெயர் புறநானூறு. அந்த புறநானூற்றில் அது எத்தனாவது பாடலாக இருக்கின்றது என்பதை குறிக்க பாட்டு எண். அதே போன்று இந்த புலவர் எத்தனை பாடல்கள் பாடியிருக்கின்றார் என்பது. சரிங்களா? இப்போ முதலாவதாக காவற் பெண்டு என்னும் பெண்பாற் புலவர் புறநானூற்றில் எண்பத்தி ஆறாவது பாடலை பாடியிருக்கின்றார். ஆக மொத்தம் ஒரு பாடல். குறமகள் இளவேணி நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாடல் ஒரு பாடல். தாயங்கன்னியார் என்கின்ற பெண்பாற் புலவர் இருநூற்றி ஐம்பதாவது பாடல் புறநானூற்றில் பாடியிருக்கின்றார், ஒரு பாடல். பாரி மகளிர் நூற்றி பன்னிரெண்டாவது பாடல் பாடியிருக்கின்றனர், அது ஒரு பாடல். பூதப்பாண்டியன் தேவி பெருங்கோப்பெண்டு அவர்கள் இருநூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடல் பாடியிருக்கின்றார்கள் புறநானூற்றில், ஒரு பாடல் மட்டுமே. பேய்மகள் இளவேணி அவர் பதினோராவது பாடல் பாடியிருக்கின்றார், ஒரு பாடல். மார்பித்தியார் என்கின்ற பெண்பாற் புலவர் இருநூற்று ஐம்பத்தி ஒன்று மற்றும் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு என்று புறநானூற்றில் பாடியிருக்கின்றார். அது ஆகமொத்தம் இரண்டு பாடல்கள் பாடியிருக்கின்றார். அடுத்ததாக வெண்ணிக்குயத்தியார் அவர் அறுபத்தி ஆறாவது பாடலை பாடியிருக்கின்றார். எனவே ஒரு பாடல் எண்ணிக்கை. ஆக மொத்தம் puraporul மட்டும் பாடிய பெண்பாற் புலவர்கள் எட்டு பேர் பாடியிருக்கின்றார்கள். பாடல் எண்ணிக்கை பார்த்தோமானால் ஒன்பது. ஏன் அப்படின்னாக்கும் இந்த ஒரு பெண்பாற் புலவர் வந்து இரண்டு பாடல் பாடியதனால் இங்க ஒன்பதுன்னு வருதுங்க இப்ப. சரிங்களா? அதே சமயம் இவர்கள் பாரி மகளிரும் பூதபாண்டியன் தேவி பெருக்கோ பெண்டும் அரச மகளிர். சரிங்களா? அதாவது அரச குலத்தை சார்ந்தவர்கள் அர்த்தம். அடுத்து இளவேணி என்ற பெயருடைய இருவரில் ஒருவர் குறமகள் என்றும் இன்னொருவர் பேய்மகள் என்றும் கூறப்பெற்றிருப்பது அறியத்தக்கது. அடுத்ததாக அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கோ, இந்த பாருங்களேன், பாருங்க, பேய் மகள் இளவேணின்னு இருக்கு, இந்த பக்கம் குறமகள் இளவேணின்னு இருக்கு. அதைத்தான் அவர் சொல்றாரு, அதை வந்து நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறாரு. பாரி மகளிரின் இயற்பெயர்கள் அறிய இயலாமை குறிக்கத்தக்கது. ஏன்னா வெறும் பாரி மகளிர் தான் அந்த பெண்பாற் புலவர்னு சொல்லி கொடுத்திருக்கின்றோமே தவிர அவங்களுடைய இயற்பெயர் அறிய இயலவில்லை. பாரி பாரி என்று பல இயத்தும் சிறப்பினால் பாரி மகளிரின் இயற்பெயர்கள் மறைந்தனவோ என்பது கருதுவதற்கு உரியது. புறப்பொருளே பாடிய பெண்பாற் புலவர்கள் ஊரோடு தொடர்ந்த பெயர் கொண்டவர் வெண்ணி குயத்தியார் ஒருவரே. குலத்தால் பெயர் பெற்றவர், குலத்தால்னாக்கா அவங்களுடைய குடிப்பெருமையால் பெயர் பெற்றவர்கள் குறமகள் இளவேணி வெண்ணி குயத்தி. அடுத்து குறமகள் என்பது இனப்பெயர் ஆகியது போன்று பேய் மகள் என்பதும் இனப்பெயர் ஆகுமா என்பது அறிஞர்கள் ஆய்வுக்கு உரித்து. puraporul மட்டுமே பாடிய பெண்பாற் புலவர்கள் புறத்தில் மட்டுமே பாடியிருப்பது கருதத்தக்கது. இதுவரைக்கும் puraporul பற்றி மட்டுமே பாடியிருக்கின்ற பெண்பாற் புலவர்கள் யார் யார், எந்த நூலில், குறிப்பாக புறநானூறு மட்டும்தான் நம்ம பார்த்தோம். அந்த நூலில் எத்தனையாவது பாடல், அவர்கள் பாடிய பாடல் எத்தனை பாடல்கள் என்பது பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதே போன்ற பதிவு அடுத்து வர இருக்கின்றது. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து பதியுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.